உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாஸ்கா காலம் ஐந்தாம் ஞாயிறு, இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. நம் செயல்களால் மனிதநேயம் காப்போம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திருஅவையானது பாஸ்கா காலம் ஐந்தாம் ஞாயிறை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் முதல் வாசகத்தில் தூய பவுலடியார் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு பல மொழியினர், பல நாட்டினர் என அனைத்து மக்களிடமும் இயேசுவே மீட்பர் என்று துணிவுடன் சான்று பகர்கிறார். நற்செய்தி வாசகத்தில் இயேசு தன்னை திராட்சை செடியாகவும் மக்கள் அனைவரையும் திராட்சை செடியின் கிளைகளாகவும் உருவகப்படுத்துகின்றார். ஜெபித்தல், திருப்பலியில் பங்கேற்றல், அருள் அடையாளங்கள் பெறுதல், தான தர்மங்கள் செய்தல் போன்ற நற்செயல்கள் நம்மை இயேசுவோடு இணைக்கின்றன. சங்கமத்திற்கு சம்மதிக்கும் நதிகள் சமுத்திரம் ஆவது போல, இணைந்து நிற்கும் செங்கற்கள் வீடாவது போல, தந்தை கடவுள் மகன் உறவு போல, உண்மை, அன்பு, தாழ்ச்சி, மன்னிப்பு என்னும் மனிதநேய பண்புகளை நமதாக்கி இறை மனித உறவில் வாழ்வோம், வளர்வோம். முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமான திருத்தூதர் பணிகள் நூல் தரும் செய்தியாவது: தூய பவுலடியார் எருசலேம் நகரில் ஆண்டவரை பற்றி போதித்து வந்தார். தூய பவுலடியார் இயேசுவால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு மனமாற்றம் பெற்றதை பர்னபா எருசலேம் மக்களிடம் விளக்கி கூறினார். கிரேக்க மொழி பேசும் யூதர்களிடம் தூய பவுல் பேசிய போது அவர்கள் அவரை கொல்ல சூழ்ச்சி செய்தனர். எனவே சீடர்கள் அவரை தர்சு நகருக்கு அனுப்பி வைத்தார். எல்லா சூழ்நிலைகளிலும் தூய ஆவியால் திரு அவை வளர்ச்சியுற்றது என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் தூய யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. தூய யோவான் எழுதிய முதல் திருமுகம் தரும் அன்பு கட்டளையாவது: அனைத்தையும் அறிபவர் நம் கடவுள். அவரே நம்மை தூய ஆவியால் நிரப்பியுள்ளார். நாம் நம் செயல்களால் உண்மை அன்பை விளங்க செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். நாம் இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டு கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்கும் போது நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரது அன்பு கட்டளை. கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்போர் கடவுளோடு இணைந்திருக்கின்றார், அவரும் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. தூய பவுலடியாரை தடுத்து ஆட்கொண்ட அன்பு இறைவா, துன்ப துயரங்களில் துவண்டு விடாது நற்செய்தி அறிவித்த தூய பவுலடியார் போன்று எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவரும் இறையாட்சியின் நல் சான்றாளர்களாய் வாழ வேண்டும் என்றும் உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருக வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று மொழிந்த அன்பு இறைவா, நீர் எமக்கு தந்த முதன்மையான கட்டளை அன்பு. நாங்கள் பணம், பதவி போன்றவற்றால் ஆணவம் கொள்ளாது அன்பை பிறருக்கு கொடுப்பவர்களாகவும் இறை அன்பில் வாழ்பவர்களாகவும் பிறர் துன்பம் கண்டு உதவுபவர்களாகவும் வாழ வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். காலமெல்லாம் காத்து வழிநடத்தும் அன்பு இறைவா, நடைபெற்று கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் மதம், மொழி, இன பாகுபாடுகளை களைந்து அனைத்து மக்களும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ நல்ல தலைவர்களுக்கு மக்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமென்றும் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். வாழ்வின் ஊற்றாம் அன்பு இறைவா, எங்கள் பங்கில் உள்ள அனைத்து குடும்பங்களையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர்களாய் வாழ வேண்டும் என்றும் பிள்ளைகளும் பெற்றோர்களின் நல் வழிகாட்டுதலை பெற்று இறை ஞானமும் நல்லறிவும் கொண்டவர்களாய் நல்ல எதிர்கால வாழ்வை பெற்றிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம்.
ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, இன்றைய திருப்பலியை சிறப்பிக்கும் இறை மக்களையும் திருப்பலிக்கு வந்திருக்கும் அனைத்து இறை மக்களையும் எம் பங்கு மக்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து கொடிய நோய்கள் தாக்காமல் நல்ல உடல் நலமும் அருள் நலமும் பொருள் நலமும் தந்து அன்பில் ஒன்றுபட்டு வாழ வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.